This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing. Work from home opportunity. Mobile-based part-time job. Perfect for students, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours. Work at your convenience. Just share and publish content. Simple task, no selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account? You're already eligible. Earn daily income with instant payouts. Start from day one.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வான்புகழ் வள்ளுவம். பால் பொருட்பால். இயல் குடியியல். அதிகாரம் நூற்றி இரண்டு. நாணுடைமை. குறள் ஆயிரத்து பதிமூன்று. ஊனைக் குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. விளக்கம்: உயிர்கள் எல்லாம் உடலை இருப்பிடமாக உடையன. சால்பு என்பது நாணம் என்னும் நற்பண்பை இருப்பிடமாக உடையது. நாணுடைமை என்று இங்கு குறிப்பிடப்படுவது பெண்களிடம் இயல்பாக தோன்றும் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்னும் நால்வகை குணங்களில் ஒன்றான நாணத்தை குறிப்பதன்று. வள்ளுவர் காட்டும் நாணம் தகாத செயல்களை செய்வதற்கு துணியாமல் மனமொடுங்குதலே ஆகும். சால்பு பண்பு முதலிய குணங்களால் உயர்ந்தோர் தமக்கொவ்வாத கருமங்களில் நாணுதலுடையராம் தன்மை. பரிமேலழகர். நற்பண்புகளில் உயர்ந்தோர் அறநெறிகளுக்கு மாறான செயல்களை செய்வதற்கு நாணுவர். மனக்கட்டுப்பாடின்றி புலன்வழியே சென்று பிழைகள் செய்யின் அதனை உணர்ந்து எத்தகைய செயலை செய்துவிட்டோம் என்று மனம் வருந்தி வெட்கத்துடன் இயல்பாகவே தலை குனிவதும் உயர்ந்தோர்க்குரிய இலக்கணமாகும். உடைமைகளில் சிறந்தது நாணுடைமையே ஆகும். உயிர்கள் உடலை இருப்பிடமாக உடையன. சால்பு என்பது நாணமென்னும் நற்பண்பை இருப்பிடமாக உடையதாகும். இக்குறளுக்கு ஏற்புடைய சில இலக்கிய பதிவுகள். சையென திரியேல் ஆத்திச்சூடி, ஔவையார். பெரியோர் சீ என்று அருவருக்கும்படி திரியாதே என்கிறார் ஔவையார். நச்சியார்க்கு ஈயாமை நாணன்று நாள் நாளும் அச்சத்தால் நாணுதல் நாணன்றாம் எச்சத்தின் மெல்லியராகித்தம் மேலாயர் செய்தது சொல்லாதிருப்பது நாண். நாலடியார், சமண முனிவர்கள்.
தன்மை விரும்பி வந்தவர்க்கு அவர் வேண்டிய பொருளைக் கொடாதிருப்பது நாணமன்று. நாள்தோறும் அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்சுதலால் நாணுதலும் நாணமாகாது. செல்வக் குறைவுடைய வறியவர்களாய் இருக்கையில் பொருளில் தம்மினும் மேலான செல்வர்கள் தமக்கு செய்த உதவியை பலருக்கும் சொல்லி வெளிப்படுத்தாது இருப்பதே நாணமாம். பொன்செய் கொல்லான் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் மன்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என மன்னவன் மயங்கி வீழ்ந்தனனே. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். ஆராயாமல் நீதி வழங்கி குடிப்பெருமையை குலைத்து விட்டோமே என்று செய்த பெரும் பிழைக்கு நாணி தன் பிழையினை உணர்ந்து உயிரையும் துறந்தான் பாண்டிய மன்னன். பிழைக்கு அஞ்சி நாணத்தால் உயிர் துறந்தான். பழந்தமிழர்கள் மானத்திற்கும் நாணத்திற்கும் முதலிடம் தந்து பழிக்கஞ்சி நாணுடைமையோடு வாழ்ந்தனர். குழவி இருப்பினும் ஊன்தடி பிறப்பினும் ஆள் அன்று என்று வாளின் தப்பார் தொடர்படும் ஞமலியின் இடர்படுத்து ஈரீய கேழல் கேளிர் வேளாண் சிறுமதம் மதுகை இன்றி வயிற்றுத் தீ தணிய தாம் இரந்து உண்ணும் அளவை ஈன்மரோ இவ்வுலகத்தானே. புறநானூறு. கணைக்கால் இரும்பொறை. சோழன் செங்கணனோடு போர் புரிந்த சேரமான் கணைக்கால் இரும்பொறை சிறையில் இடப்பட்டான். அப்படி சிறையிலிட்டவர்களின் கையால் கொடுத்த தண்ணீரை குடிக்காமலேயே மானங்காக்க தன் இன்னுயிர் நீத்தான். உயிர் பெரிதா ஒழுக்கம் பெரிதா? உயிர் பெரிதா மானம் பெரிதா? உயிர் பெரிதா நான் பெரிதா என்ற நிலை வரின் மேலோர் எந்நிலையிலும் உயிரை காட்டிலும் ஒழுக்கம் மானம் நாணுடைமையே சிறந்ததென்று அவற்றை உயிரென காத்து தன் உயிரை விட்டுவிடவும் உடன்படுவர். ஆடு மாடுகள் உள்ளே நுழைந்து பயிர்களை பாழாக்காமல் இருக்கும் பொருட்டு போடப்படும் முள்வேலி போல மனம் போன வழியே போகவிடாது தடுத்து நிறுத்தி குற்றம் செய்யாமல் மனத்தை பாதுகாக்க நாண்வேலி போடப்பட வேண்டும். நாணுடைமையே மாந்தர்த்தம் சிறப்பான உடைமையாகும். நாணுடைமை. இப்படித்தான் நாம் வாழ்ந்திடல் வேண்டும் என்னும் நெறிதனை வகுத்திடல் வேண்டும். எப்படியாயினும் வாழ்தலே வாழ்க்கை என்று நீ வாழ்ந்தால் மாந்தனே அல்லவே. ஊனைக் குறித்தன உயிர்கள் எல்லாம் நாணை குறிப்பதே நல்லோர் சால்பு. வள்ளுவத்தை போற்றுவோம், வள்ளுவமாய் வாழ்வோம்.